ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது CAMERAவில் பதிவான சில மர்மமான புகைப்படங்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவை சேர்ந்த புதுமண தம்பதியான கிறிஸ்டினாவும் கெவினும் தனியாக பேசலான்னு ஒரு மலைப்பக்கமாக போயிருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கே சில ஃபோட்டோஸும் எடுத்திருக்கிறாங்க. கெவின் அதை சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்கிறாரு. அதை பார்த்த கெவினோட ஃப்ரெண்ட் அவங்க ஃபோட்டோக்கு பின்னாடி மர்மமான முகம் தெரிகிறதா சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த முகம் யாருன்னு கெவின் மற்றும் கிறிஸ்டினாவுக்கு தெரியலை. 2015 ஒரு ஈஸ்டர் டேல ஒரு அம்மா தான் பொண்ணோட தண்ணியில் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு கிளிக் பண்ண இந்த பிக்சரை ஃபேஸ்புக்கில் டேக் பண்ணியிருக்காங்க. அப்புறமா தான் தெரியுது அவங்க மடியில் இன்னொரு குழந்தை இருக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோவில் கிளிக் ஆயிருக்குன்னு. ரெண்டு பேர் மட்டும் இருந்த இடத்துல மூணாவதாக ஒரு மர்மமான உருவம் ஃபோட்டோவில் விழுந்திருக்கு. இங்கே ஒரு குடும்பம் வீக்கெண்டை ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு எடுத்த ஃபோட்டோ தான் இது. ஆனால் இந்த ஃபோட்டோவில் சில மாதங்களுக்கு முன்னாடி இறந்து போன அவங்களோட அம்மாவும் இருக்காங்க. அப்பாவும் பையனும் கடலில் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரைட் ஹேண்டில் போட்டையும் லெஃப்ட் ஹேண்டில் அவரோட பையனையும் பிடிச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த ஃபோட்டோவில் தண்ணிக்கடியில் மர்மமான இன்னொரு கையும் ஃபோட்டோவில் கிளிக் ஆகிருக்கு. ரெண்டு சின்ன பசங்க விளையாடிக்கிட்டு இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ தான் இது. அப்புறமா தான் தெரியுது இந்த ஃபோட்டோவில் 3 பேர் இருக்காங்கன்னு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.